கந்தனை பணிந்த காரியம் துவங்கியிருந்தாள். அந்த உமையவழி நரலை பெற்றிருந்தாள். அண்டர்காய் நெஞ்சருந்து எம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனேன தொண்டு செய்வது எக்காலம், தொண்டனுக்கே தொண்டு செய்ய இறங்கி வருவாராம் சிவபெருமான். அதனாலதான் அன்று மதுரையின் பதியிலே 64 திருவிளையாடல் புரிந்தார். நமக்காக தான் விறகு விற்றார், மாணிக்கம் விற்றார், வளையல் விற்றார். பொதுவாகவே அந்த காலத்தெல்லாம் பெண்களோட கையை தொடுறதுக்கு ரெண்டு பேருக்கு தான் அனுமதி. ஒண்ணு மருத்துவருக்கு, இன்னொன்னு வளையல்காரருக்கு. ஏதாச்சும் கிராமத்துல கல்யாணம் அப்படின்னா வளையல்காரரை ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வர சொல்லி அவருக்கு ஏதாச்சும் தட்சணை மாதிரி கொடுத்து வளையல் போட்டு விட சொல்லுவாங்க. என்ன காரணம்? அன்று மதுரையின் பதியிலே சிவபெருமான் ஆகப்பட்டவர் வளையல் விற்கும் செட்டியாராக வந்து எல்லா பெண்களுக்கும் வளையல் போட்டுட்டார். அதனால வந்து வளையல்காரர் வளையல் போட்டு சிவபெருமானே வந்து வளையல் போடுவதாக ஐதீகம். அப்ப ஏற்பட்ட சிறப்பு அந்த சிவபெருமானுக்கு இருக்கு, இந்த மதுரையின் பதிக்கு இருக்கு. பொதுவாகவே சிவனெல்லாம் கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் பெரியவங்க சொல்லுவாங்க, சிவனை கும்பிடாத, சோதிக்கிற கடவுள் இருக்கிறது இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோதிச்ச எல்லாரையுமே சாதனையாளராக மாற்றக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா சிவபெருமான் மட்டும்தான். 63 நாயன்மார்களை பற்றி படிச்சிருந்தா தெரியும். சும்மா காசு பணம்லாம் கொடுக்க மாட்டார், புகழோட உச்சிக்கே கொண்டு போய் விடுவாரு. அது மாதிரி என்ன பண்ணாரு, தன்னுடைய பக்தனை சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அன்று காசி மாநகரிலே பிச்சைக்காரனாக உருமாறி போனார் பிச்சை எடுக்கிறதுக்கு. யாரு? சிவபெருமானாகப்பட்டார். அப்ப காலையில இருந்து மாலை வரையும் பிச்சை எடுக்கிறாரு, யாரும் பிச்சை போட்ட பாடு கிடையாது. கடைசியா ஒரு பிச்சைக்காரன்ட்டே பிச்சை கேட்கிறாரு. அப்பா, நீ 4 வீட்டுல வாங்கி வச்சிருக்கிய சாப்பாடு அதை எனக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நீயும் கொஞ்சம் சாப்பிடுப்பான்னு சொல்ல. அதுக்கு அவர் என்ன பண்ணாரு, இருந்த மொத்த சாப்பாட்டையும் தூக்கி இவர் கையில கொடுத்துட்டாரு. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா நிறைய வச்சிருக்கவங்களுக்கே கொஞ்சமா கொடுக்க மனசு வர மாட்டேங்குது, இவனே 4 வீட்டுல பிச்சை எடுத்து வச்சிருக்கான், மொத்தமா நான் கேட்டோன்னு கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்னப்பா கேட்டோன்னு மொத்தமா கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி, பசிக்குதுன்னு சொன்னியே, மொத்தம் சாப்பிடு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வந்திருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. யாரு? பிச்சைக்காரனாக வந்து சிவபெருமான் அந்த பிச்சைக்காரன் கேட்கிறாரு. நீ முத சாப்பிடியா பசிக்குது நீ அப்படின்னு சொல்லி சொல்ல, வந்திருக்கிறது யாருன்னு உனக்கு தெரிஞ்சா நீ சொல்லுன்றாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்றான், அப்பா எனக்கு தோல் நோய் இருக்கு, என் பக்கத்துல வரவே எல்லாரும் அருவருப்பு படுவாங்க, ஆனா என்னையே மனுஷனா மதிச்சு என்கிட்ட வந்து பிச்சை கேட்கிறியே, அதுல இருந்தே தெரியலையா இந்த உலகத்தையே ஆளக்கூடிய பரம்பொருள் நீ என்றுன்னு சொன்னாரா. மெய் சிலிர்த்து போய் சிவபெருமான் என்றாரா. அப்ப தன்னுடைய பக்தியை சோதிப்பதற்காகவே பிச்சைக்காரனாக ஒரு மாதிரி வந்தாரு. அப்பேற்பட்ட சிறப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்பேற்பட்ட பொற்பாதத்தை வணிந்து விட்டு பணியை தூங்கினார். எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே, ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே, இறைவனை நாட இன்னிசை பாட இருமுறை கூறிடும் அறநெறி கூவோடு ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். அதை பாட வந்தேன் இந்த எல்லையில். தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும்
தாயும் அவன் இருப்பார் ஓர் தந்தையும் தாயும் அவனுக்கு
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
தொடங்கி இந்நாள் வரையில்
அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. அதை பாட வந்தேன் இந்த எல்லையில். அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இது அருமறை பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில்
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே.
அதை செவ்விழும் சோழனே பெரும் குலமே, செவ்விழும் சோழனே பெரும் குலமே.
எதிரந்தானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இறைவனை நான்,
இன்னிசை பாட,
இறைவனை நான்
இன்னிசை பாட
திருமுறை கூறிடும் அறநெறி கூம்போடு ஆடுகின்றானடி தில்லையிலே.
முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை வெகுகாலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை முகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர்கள் 7 பேர், 7மே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து நீ ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேர் அழகி ஒருத்தி வரப்போறான்.
இல்லையா?
அவளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவளோட அழகுல நீங்களாம் தொப்பு கட்டி விழுந்துருவீங்க.
அவ்வளவு அழகா.
அவ்வளோ ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களாம் என் மனசை என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகை, நீ கதிர்வேலினை, சண்முகனை, சரவணனை, உகடை யார் முகடை என்ற பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். இந்த முருகப்பெருமானுக்கு எத்தனை நாமங்கள் இருந்தாலும் ஞான பண்டாருன்னு சொல்லி ஒரு பேரு. எங்க ஞான பண்டாருன்னு பேர் ஒரு ஆள் சொல்லுங்க. நல்லா அமைதியா இருக்கீங்க.
மைக் ஆஃப் பண்ணிருந்தேனே, ஆஃப் பண்ணி.
ஞான பண்டாருன்னு முருகருக்கு எங்க பேரு?
ஏ இது
எங்கேயாச்சும் இருந்துட்டு போகுது, நமக்கு என்ன. பழனியில முருகப்பெருமானுக்கு ஞான பண்டாருன்னு பேரு. பொதுவாகவே நம்ம எல்லாம் கோயிலுக்கு போனோம், தைப்பூசத்துக்கு போயிருப்போம் எல்லாருமே. பழனிக்கு போனோம் அப்படின்னா எந்த கோலத்துல முருகரை பார்க்கணும்னு ஆசைப்படுவோம் சொல்லுங்க? எந்த அலங்காரத்துல பார்க்கணும்னு நினைப்போம்? ராஜ அலங்காரத்துல. அப்படி சொல்லுங்க, ராஜ அலங்காரம். நீங்க கோம அலங்காரத்துல பாத்தீங்களாக்கா? ராஜ அலங்காரத்துல தான் பார்ப்போம். ராஜ அலங்காரத்துல பார்த்தாதான் நம்மளையும் ராஜ யோகத்துல வைப்பாரா. ஆண்டியா பார்த்தா நம்மளையும் ஆண்டியாக்கி குறைச்சிட்டு வரோம். யார் சொன்னதுன்னு தெரியல. எந்த கோலத்தில் போய் அமர்ந்தாரோ அதே கோலத்தில் போய் தரிசிப்பதுதான் சிறப்பு. ஆறுபடை வீட்லயுமே தனி சிறப்பு எங்க இருக்கு அப்படின்னா பழனிக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அங்கதான் ஆண்டியா போய் உட்காந்துருப்பாரு. மிச்சம் எல்லா இடத்துலயுமே ராஜ அலங்காரத்துல இருப்பாரு. அங்க மட்டும்தான் ஆண்டியா போய் உட்காந்துருப்பாரு. ஞான பண்டாரம்னு சொல்லி பேரு. பண்டாரம்னா என்ன? பொதுவா பண்டாரம் அப்படின்னா பண்டார பையன், பரதேசி பையன், ஒண்ணும் இல்லாதவன் அப்படின்றதுதான் பண்டாரம் என்ற வார்த்தையை சொல்லுவோம். பண்டாரம் என்பதற்கு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். அப்ப எல்லா செல்வம் இருக்கிறவர் ஏன் ஆண்டியா போய் பழனியில உட்கார்ந்திருக்காரு? என்ன காரணம்? ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு செல்வமே உதவாது, ஞானம் தான் உதவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞான பண்டாரமாக போய் பழனியில அமர்ந்துட்டாரு. இப்போ ஒரு திருப்பதி போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து இங்க இருக்க அழகர் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டோம். நம்ம போய் அந்த திருப்பதியில போய் ஆந்திரா மக்களை வாழ வச்சாதான் நமக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கு. ஆமா, அங்க போய் பெரிய பெரிய உண்டியல்ல காசு சேர்த்து அதை போட்டாதான் நிம்மதியா இருக்கும். ஒருத்தன் ஐபோனை போட்டிருக்கான், என்ன பண்ண, அவ்வளவு பெருமாள் மேல ஒரு பக்தி. அப்ப திருப்பதிக்கு போறோம், வெங்கடாசலபதியை தரிசிக்க போறோம் அப்படின்னு அவர் என்னத்தை கொடுப்பாரு? செல்வத்தை கொடுப்பாரு. இதே வந்து மீனாட்சியை கும்பிட போறோம் அப்படின்னு அவன் என்னத்தை கொடுப்பான்? ஞானத்தை கொடுப்பான். ஆனா ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய ஒரே தெய்வம் யாரு அப்படின்னா அந்த பழனியில உட்கார்ந்திருக்க ஞான பண்டாரம் தான். அப்ப போய் இத்தனை நாள் ராஜ அலங்காரத்துல பார்த்தாலும் இனிமே போனீங்க அப்படின்னா ஒரு தடவை போய் ஆண்டி கோலத்துல பார்த்துட்டு வாங்க. அப்படி ஆண்டி கோலத்துல பார்த்துட்டு அடுத்த வருஷம் வந்து கேட்பேன் எப்படி இருந்துச்சு இந்த வருஷம்னு சொல்லி. சிறப்பாக தான் அமையும். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானுக்காக தான் காவலுக்கு வந்திருக்கேன். காவலுக்கு மட்டும் வரல.
அப்படியா? அப்படியா? சரி, நல்லா இருக்கு வருஷம் நல்லபடியா அமையன்ட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். அதனால இப்ப யாருக்காக காவலுக்கு வந்தேன்?
யாருக்காக?
முருகருக்காக தான் காவலுக்கு வந்தேன். அந்த காவல் காதலாக மாறிடுச்சு.
என்ன
கொக்கரை பூதியா இருந்தாலும் அக்கறை போட மாட்டேன். அதனால எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல்.
மறைந்து
நல்ல பாட்டாவா? நேத்து போன மை சரியில்லை, தொண்டை பிடிச்சி. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்டதடி முத்தம்மா. நினைக்காது பிரியும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி
முத்தம்மா
சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்டதடி முத்தம். காதலினும் சங்கம் கண்டெடுத்து வந்தேன், ஓங்கார ஓசையிலே நீ மறந்தேனா. ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன், ஆனந்த வீணைகளில் மிதந்து வந்தேனா. பொற்களம் என் மாடம் தேடி வந்ததோ, நிற்காமலே என் மௌனம் பாடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையா கைத மாறாமல் நீ மீட்டு ராஜா.
வெற்றி வெற்றி என்று சொல்லி கோவில் மணி முத்தம்மா.
சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்டதடி முத்தமும். பெருவிட்ட காதல் என்னுடைய காதல். இந்த குறிப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தவர் நிறையமே அவர்களும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களை வாழ வைத்தார்கள். வள்ளலாரில் இருந்து திருவள்ளுவர் வரை சொல்லலாம். இந்த நாடத்தோட உயிரோட்டம் யாரு அப்படின்னா அந்த பக்கம் மேளம் தான். உங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனால் அந்த ஊர்ல 4 பேர் இருப்பாங்கல்ல, நம்ம ஊர்ல இருக்காங்களான்னு தெரியாது. ஆனால் பொதுவாக சொல்லுவோம், 10 மணிக்கு வீட்டுக்கு வெளியே போறியே, 4 பேர் 4 விதமாக பேச மாட்டாங்களா? 4 பேர் தெரியுமா? அந்த 4 பேர் தான். 4 பேருக்காக தான் சொல்லி வச்சாங்க. ஒரு மன்னர் என்ன பண்ணுவாரா, தினமும் அன்னதானம் போடுவாரா. அப்ப தினமும் அன்னதானத்துக்கான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு கழுகு என்ன பண்ணுச்சா, ஒரு பாம்பை கவி எடுத்துட்டு போயிருக்கு வாயில. பாம்பை கவி எடுத்துட்டு போக அது விஷம் தாங்க முடியாம விஷத்தை கக்கிருச்சு அந்த சாப்பாட்டுல, மன்னர் செஞ்சுட்டு இருந்த சாப்பாட்டுல. அதை சாப்பிட்டு 2 பேர் செத்து போயிட்டேன். சாப்பிட்டு செத்து போகவும் மன்னருக்கு மனசு கஷ்டமா போயிடுது. ஐயோ, இத்தனை நாள் அன்னதானம் போட்டுட்டு இருக்கோம், இதை சாப்பிட்டு 2 பேரும் இறந்து போயிட்டாங்களே, இனிமே அன்னதானமே போடக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வந்துடுறாரு. பொதுவாகவே கொடுத்த கையை நிக்காது. இந்த பேச்செல்லாம் மறைய மறைய என்ன பண்ணாரு, திரும்பவும் அந்த மன்னர் அன்னதானம் போட ஆரம்பிச்சிருக்காரு. அன்னதானம் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த காலத்துல திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க வீட்டுல. எதுக்காக? வயசானவங்க வெயிலுக்கு வந்து உட்காருவாங்க அப்படின்றதுக்காக. அப்ப அந்த திண்ணையில அன்னைக்கு 4 பேர் உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அப்ப வயசான 2 பேர் அங்கிருந்து பசியோட வந்து அந்த திண்ணையில உட்கார்ந்து கூட கேட்கறாங்க, அப்பா இங்க ஒரு மன்னர் சாப்பாடு போடுறதா கேள்விப்பட்டோம், அந்த அன்னச்சத்திரம் எங்க இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த வயசான 2 பேர் கேட்கறாங்க. அதுக்கு அந்த திண்ணையில உட்கார்ந்துட்டு ஆளு சொல்றாங்க, நேரா போய் வலது பக்கமா திரும்புங்க, அங்கதான் மன்னர் சாப்பாடு போடுறாரு, போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டா செத்து போயிருவீங்க. ஏன்டா சாப்பிட்றதே உயிர் வாழணுன்றதுக்காக தான்.
சாப்பிட்டா உயிர்.
சாப்பிட்டா செத்து போயிருவோம்னா யாராச்சும் போய் சாப்பிடுவோமா? அப்ப சாப்பிடாம திரும்ப போயிட்டாங்க. அந்த பசியோடய அந்த 2 பேரும் இறந்தும் போயிட்டாங்க. இறந்து போனா மேல போனா பாவ கணக்கு எழுதணும்ல, யாருனால அந்த உயிர் போச்சுன்னு. யாரு பயப்படுறா பாவ கணக்கு? 4 வீடு கட்டணும், அந்த 4 வீட்டையும் 40,000 ரூபாய்க்கு வாடகை கட்டணும்னு சொல்லிட்டு திரியிறேன். பாவத்துக்கெல்லாம் யாருமே பயப்படுறதே கிடையாது இப்பெல்லாம். அப்ப பாவ கணக்கு எழுதணும். சித்திரகுப்தன் யமதர்மன்ட்ட கேட்கிறாரு, பாவ கணக்கு எழுதணும், இந்த பாவ கணக்கு அந்த கழுகு மேல போடுவோமா, அந்த கழுகு தானே பாம்பை கவிட்டு போச்சு அப்படின்னு சொல்லி யமதர்மன்ட்ட சித்திரகுப்தன் கேட்கிறாரு. அதுக்கு யமதர்மன் சொன்னார், ஏன்டா அதுவே பசியோட அதை எடுத்துட்டு போயிருச்சு வேட்டையாடி, அதனால கழுகு மேல பாவ கணக்கு போட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்ல. அப்ப அந்த பாம்பு மேல போடுவான், அந்த பாம்பு தானே விஷத்தை கக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அவன் என்ன சொல்றான், பாம்பு மேல போட வேணாம், அதுவே உயிருக்கு போராடிட்டு விஷத்தை கக்கிருச்சு, அது மேல போட வேணாயான்னு சொல்ல. அப்ப அந்த மன்னர் மேல போடுவோமா பாவ கணக்கு சரியா வரும் அப்படின்னாரு. ஏன்னா மன்னர் மேல எதுக்கியா போடுற, அவனே அன்னதானம் எல்லாரோட வயிறையும் பசியாத்துறான், அவன் மேலையா போட போற பாவ கணக்கே வேணான்னு சொல்லு. அப்ப சித்திரகுப்தன் கேட்கிறான், யாரு மேலதான் போடுறது பாவ கணக்கை நீங்களே சொல்லுங்க ஏசம்மான்னு சொல்ல. அதுக்கு யமதர்மன் சொன்னாரா, இந்த நாட்டுக்கும் புரோஜனம் இல்லாம வீட்டுக்கும் புரோஜனம் இல்லாம இந்த திண்ணையில உட்காந்து பேசிட்டு இருந்தான் பாரு 4 பேர், இந்த 4 பேர் மேல போடுறா பாவ கணக்கு சரியா வரும் அப்படின்னு சொன்னாங்களா. எதுக்காக சொல்லி வச்சாங்க, பேசுற வாய் பேசிக்கிட்டே தான் இருக்கும், அந்த வாயை மூட முடியுமா? இந்த உலகம் வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். உன் வேலை ஏதோ அதை நோக்கி ஓடிக்கிட்டே, உன்னுடைய இலக்கு ஏதோ அதை நோக்கி ஓடிக்கொண்டே இருந்தால் பேசுற வாய் ஒரு நாள் வாய் வெளிச்சு அதுதான் மூடிடும். அதனால என்னுடைய இலக்காக நான் இதை நினைக்கிறேன் அப்படின்னா முருகப்பெருமானை காதலிக்கிறதா. காதலிக்கிறேன்னு சொன்னோன்னே நீங்க எல்லாம் அண்ணனுங்க தானே, உங்களுக்கெல்லாம் கோவமே வரலையா?
ஆமா, கோவம் வருது, எல்லாத்தையும் அடக்கிட்டு உட்காந்துருக்கு.
ஏன் அடிக்கிட்டு வந்துருக்கீங்க? உங்களுக்காக தான் காதலிக்கிறேன். ஆமா, நாளைக்கே முருகருக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
எங்களுக்காக புரியலையே ஒன்றும்.
நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா வருவீங்களா?
கண்டிப்பா.
வருவீங்களா எல்லாரும்?
பத்திரிக்கையை நாங்க தான் கொடுப்போம், அப்புறம் வருவீங்களாண்ணா?
பத்திரிகை கொடுப்பேன், 3 வருஷம் கழிச்சு கொடுப்பேன். அப்ப என் கல்யாணத்துக்கு நீங்க எல்லாரும் வந்தீங்க அப்படின்னா உங்க எல்லார் கையிலையும் நான் ஓடு கொடுத்து அனுப்புவேன்.
சாபாஸ்
அம்மா தாயே என்னை பிச்சை எடுக்கவா?
இந்த பிச்சை திருவோடா கிடையாது.
ஏன்னு
சிதம்பரத்துல இருக்க 21,600 தங்க ஓடுகள், அதுல இருக்க ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு எல்லாம் கொடுப்பேன். நீங்க எல்லாரும் எங்க அண்ணியோட எங்க பெரியம்மாவோட பொழைச்சுப்பீங்களாம்.
அந்த ஓடை வாங்கினா நாங்கள் பூரா அப்புறம் ஸ்டேஷன்ல தான் உட்காந்துருக்கணும் எல்லாரும்.
ஏன்னு
அது பூரா இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமானது.
கம்பி என்னன்னு.
அப்படி கிடையாதுன்னு. நம்ம குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டா மாப்பிள்ளைய கொண்டு போய் எங்க நிப்பாட்டுவோம்?
அதெல்லாம் நிப்பாட்டிடுவோம், நிப்பாட்டிடுவோம்.
ஏன்னா வந்து எல்லா நடிகருமே 30 நாளும் இதை சொல்லிக்கிறேன். 30 நாளும் வந்து நாடகம் ஆடுறோம். 30 நாளுமே ஒரே மாதிரி அண்ணன் மாதிரியே மைக் செட்டு. மைக் செட்டு பேர் என்ன? அருமையான மைக் செட்டு.
வாசுகி.
இத்தனை நாளாக வந்து இப்படி ஒரு மைக் செட்டை சந்திக்க முடியலன்னு ஒரு கவலை தான். அப்போ எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது மைக் செட்டு. ஏன்னா தொண்டைன்றது மென்மையானது தானே, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அப்படின்னும் போது நம்ம ஊருக்கு வரும்போது ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா முதல் முறையாக வரேன் இந்த மேடைக்கு. ரொம்ப நல்லா பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் பாட முடியல. நன்றி. நன்றி.